நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN four NET channel, the complete news portal. Madurai Meenakshi Amman கோவிலில் பக்தர்களுக்கு பிரசாதமாக இலவச laddoo வழங்கும் திட்டத்தை முதல்வர் edappadi palanichamy இன்று காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட madurai meenakshi amman கோவிலில் மாதந்தோறும் திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். மீனாட்சி அம்மன் கோவிலை தரிசனம் செய்வதற்காக வெளியூர்களிலிருந்தும் வெளிமாநிலங்களிலிருந்தும் ஏராளமானோர் வருகின்றனர். thirupathi கோவிலைப் போல் மீனாட்சி அம்மன் கோவிலிலும் அக்டோபர் இருபத்தி ஏழு தீபாவளி முதல் பக்தர்களுக்கு இலவசமாக laddoo வழங்கப்படும் என கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டது. இத்திட்டத்தை தமிழக முதலமைச்சர் edappadi palanichamy அவர்கள் மீனாட்சி அம்மன் கோவிலில் பக்தர்களுக்கு இலவச laddoo வழங்கும் திட்டத்தை காணொலி காட்சி மூலம் இன்று துவங்கி வைத்தார். இது குறித்து madurai meenakshi amman கோவிலில் தக்கார் கருமுத்து கண்ணன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், தெற்கு அடி வீதியில் உள்ள அறையில் laddoo தயாரிக்கும் இயந்திரங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த இயந்திரங்கள் மூலம் மணிக்கு மூன்று ஆயிரம் லட்டுகள் தயாரிக்கலாம் என்றும், laddoo தயாரிக்கும் பணியில் பதினோரு பேர் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
meenakshi sundrasvarar திருக்கோவிலுக்கு ஆண்டுக்கு ஏறத்தாழ அறுபத்தஞ்சு லட்சத்திலிருந்து எழுபது லட்சம் வரை பக்தர்கள் வருகிறார்கள். இந்த வருகை தருகின்ற எல்லா பக்தர்களுக்கும் இந்த லட்டானது இலவசமாக கொடுக்கப்படும். காலை திருக்கோவில் திறக்கிற நேரத்திலிருந்து இரவு வரைக்கும் முழுமையாக கொடுக்கப்படும். இதற்காக ஏறத்தாழ ரெண்டிலிருந்து ரெண்டு கோடியிலிருந்து ரெண்டு கோடி பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் திருக்கோயில் நிதியிலிருந்து செலவாகும் என்று எண்ணுகின்றோம். இது திருக்கோயிலுடைய வருவாயில் ஒரு மூன்று அல்லது நான்கு சதவீதத்துக்கு உட்பட்டதாக இருக்கும்.
இன்னைக்கு madurai meenakshi அம்மன் கோயிலில் வந்து முதல் முறையாக இலவச laddoo பிரசாதம் வழங்கப்பட்டது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. மதுரைக்கு அது கிடைச்ச பாக்கியமாக நினைக்கிறேன். முதல் laddoo நான் வாங்கினேன், அது எனக்கு பெரிய பாக்கியம்னு நினைக்கிறேன். நான் டெய்லி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வருவேன். நான் கோயிலுடைய டோனர். என்னுடைய பேர் வந்து பர்வதாவதி.
பிரசித்தி பெற்ற கோயிலில் ஒன்றான மதுரை மீனாட்சிக்கு மேலும் ஒரு சிறப்பு உண்டாக்க இன்று பிரசாதமாக laddoo வழங்கப்படுகின்றது. திருப்பதியில் தான் வந்து உலகத்திலே வந்து முத முத வந்து laddoo கொடுத்தாங்க. இப்போ அதை மேற்கொண்டு இது பண்ணுறதுக்காக நம்ம madurai meenakshi அம்மன் கோயிலில் பிரசாதமாக laddoo கொடுக்குறாங்க. அந்த லட்டோட அளவு வந்து நாங்கள் பார்த்தோம், ஒரு முப்பது கிராம்லேருந்து நாற்பது கிராம் இருக்கும் போல் இருக்குது. ஒவ்வொரு நாளும் இந்த மதுரை மீனாட்சியில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பதாயிரம்லேருந்து அறுபதாயிரம் பக்தர்கள் வந்து தரிசிக்க வருகின்றார்கள். இவங்க எல்லாத்துக்கும் இந்த பிரசாதம் கிடைக்கும்படி நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். திருமுருகன், மதுரை.
இந்நிகழ்ச்சியில் மதுரை மாவட்ட ஆட்சியர் வினய், மதுரை மாநகராட்சி ஆணையர் விசாகன், madurai meenakshi amman kovil தக்கார் கருமுத்து கண்ணன், madurai meenakshi amman கோவிலில் இணை ஆணையாளர் நடராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு இலவச laddoo பிரசாதம் வழங்கினர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.